தொலைத்த பயணம். எழுதியவர் Sriranjani Vijenthira. டிசம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்து பத்தொன்பது. இவருக்கும் எனக்கும் பத்து வயசு வித்தியாசம். ஹோல்டா இருக்கிறாருன்னு யோசிக்காத. கொப்பாக்கும் எனக்கும் பதினஞ்சு வயசு வித்தியாசம். இப்ப அவர்தான் என்னை விட இளமையா இருக்கிறார். அதோட வயசு கூடின ஆம்பிளியல் மனுஷி மேற பிள்ளை மாதிரி கவனமா பாப்பினம். போருக்கப்பட்ட பாடு. ஏன் இப்ப கூட நாங்க படுகிற கஷ்டங்களை பத்தி நான் உனக்கு விளங்கப்படுத்த தேவையில்லை. எந்த நேரமும் என்ன நடக்குமோன்ற பயத்தோட இங்க இருந்து நீ சீரழிய தேவையில்லை. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வந்திருக்கு. உங்க பிள்ளைகள் கனடாவில ஒரு நல்ல நாட்டுல துவேஷம் இல்லாமல் வளருங்கள். நீ நிம்மதியா நித்திர கொள்ளலாம். ம், யோசிச்சு பார் என்றெல்லாம் அம்மா என்ன ஒரே நச்சரித்துக் கொண்டிருந்தா. அப்பாவும் மூஞ்சிய தூக்கி வச்சு கொண்டு திரிஞ்சார். சரி, முப்பத்தி ரெண்டு வயசாச்சு, இனி எங்க மாப்பிள்ளை தேடுறதுண்டு முடிவில நானும் ஓமண்டன். ஆனா ஆனா இப்ப இப்படியா போச்சு. அப்ப கல்யாணம் கட்டுற வரைக்கும் உங்களுக்கு அவரை தெரியாதா? இல்ல, இங்க கனடாவில இருந்து மாமாதான் எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணினவர். எங்கட கல்யாணம் இந்தியாவில தான் நடந்தது. மூன்று கிழமை லீவில வந்து இவர் என்னோட இந்தியாவில நின்றவர். அதுக்குள்ள எனக்கு பிள்ளையும் தங்கிட்டது. பிறகு பிள்ளைக்கு ஒன்றரை வயசான பிறகுதான் நான் இங்க வந்த. நான் வந்த கையோட அடுத்த பிள்ளையும் தரிச்சிட்டது. இப்ப திரும்பவும் நான் கர்ப்பமாயிருக்கிறேன். ஓ, வாழ்த்துக்கள். எத்தனை கிழமை இப்ப? மூன்று மாசம் ஆகுது. வெள்ளிக்கிழமை இரவு என்ன நடந்ததுன்னு சொல்லேலுமோ? வளமையில இவர் காலமா போனா இரவுதான் வருவார். வந்த உடனே டிவிய உச்சத்துல போட்டுட்டு எதையோ புகைப்பார். பிறகு படுத்துடுவார். போன கிழமை கிறிஸ்மஸ் லீவுல நின்றவர். வீட்டுல நின்றா பகல் இரவண்டில்லாமல் எந்த நேரமும் அந்த புகையோட தான். அது ஒரு புழுத்த மனம். பிள்ளையும் சின்ன பிள்ளை, நானும் பிள்ளைத்தாச்சி. என்னப்பா பத்திரியல் மூச்சு முட்டுது.
எங்களுக்கு கூடாதில்லே என்று நான் எவ்வளவோ சொன்னாலும் கேட்க மாட்டார். வாய மூடிக்கொண்டிரு என்று கத்துவார். அன்றைக்கு காலம் எழும்பின நேரத்தில இருந்து எனக்கு ஒரே சக்தி, சரியான களைப்பாயும் இருந்தது. அந்த மனம் வேற ஒரே அரியண்டமாயிருந்தது. பிள்ளையும் சினந்து கொண்டிருந்தான். சோபாவில படுத்திருந்த நான் எழும்பி டிவிய நிப்பாட்டி போட்டு, விடிய வெள்ளனா உதோட இருக்கிறியல், என்னால ஏலாமல் இருக்கு, பிள்ளைய கொஞ்சம் பாருங்க என்று சத்தம் போட்டேன். அவ்வளவுதான். எழும்பின வீச்சுக்கு அவர் என்ன உதஞ்சார். நான் அப்படியே விழுந்து போனேன். தலை சுவரில் அடிபட்டு ரத்தம் கசிஞ்சது. பிள்ளை பெருசாய் கத்தி அழத் தொடங்கிட்டான். ஆனா எதை பற்றியும் அக்கறை இல்லாமல் அதுக்கு பிறகும் கெட்ட வார்த்தைகளால அவர் என்ன திட்டிக் கொண்டிருந்தார். நான் கோபத்துல சத்தம் போட்டு பெருசா குளறி அழுதேன். அடுத்த வீட்டு அஞ்சி தான் போலீஸுக்கு போன் பண்ணி இருக்கிறா. போலீஸ் வந்து இவரை கொண்டு போட்டுது. பிறகு நான் பக்கத்து வீட்டு அஞ்சியோட ஆஸ்பத்திரிக்கும் போன. நான் நாலு தையல் போட்டிருக்கினாம். ஓ, உங்களோட கணவர் கஞ்சா புகைக்கிறவரா? அது என்னன்னு எனக்கு தெரியாது. இப்ப என்ன செய்யறதுன்றும் எனக்கு தெரியல. இங்க நான் தனிய, எனக்கு ஒருத்தரும் இல்ல. பிள்ளையோட இந்த நாட்டுல நான் தனிய சமாளிக்க மாட்டேன். எனக்கு அவர் வேணும். அவருக்கு என்ன நடக்குதுன்றத பற்றி அறிஞ்சு சொல்லுவியலே. உம் பாதிக்கப்பட்டவைக்கு உதவுறதுக்கண்டு ஒரு அமைப்பு இருக்கு. கோர்ட்டில என்ன நடந்ததுண்டு அவ உங்களுக்கு கால் பண்ணி சொல்லுவினம். அநேகமா இன்றைக்கு அவ உங்களுக்கு கால் பண்ணக்கூடும். குடும்ப வன்முறை தொடர்பான வழக்குகள்ல முதன்முறையா சம்பந்தப்படுகிற ஆக்கள் தங்கட பிழைய ஒத்துக்கொண்டால் பொதுவில சில நிபந்தனைகளோட விடுவிக்கப்படுகிறது தான் வழக்கம். யாராவது பிணையில எடுக்க வேண்டியிருக்கும். பிறகு நீங்க அனுமதி கொடுத்தால் அவர் இங்க வந்து உங்களோட இருக்கலாம். ஓ, அதுக்கு நான் என்ன செய்ய வேணும்? அது உங்களோட கணவர் எடுக்கிற முடிவை பொறுத்திருக்கு. கால் பண்ணேக்க அவ விளக்கமா சொல்லுவினாம். நீங்க எப்ப கனடாவுக்கு வந்த நீங்கள்? உங்களோட சொந்தக்காரர் ரெண்டு ஒருத்தரும் இங்க இல்லையோ?
வந்து நாலு மாசமாச்சு. போன ஆவணியில தான் வந்த நான். மாமா ஒரு ஆள் இருக்கிறார். ஆனா அவர்கிட்ட உதவியை எதிர்பார்க்க இயலாது. கல்யாணம் கட்டின நாள்ல இருந்தே உங்களுக்குள்ள பிரச்சனை இருந்ததோ அல்லது இங்க வந்தா போலதான் தொடங்கினதோ? கட்டின புதுசுல பரவாயில்லாம தான் இருந்தவர். இல்ல இல்ல, ஒரு நாள் இந்தியாவில வச்சும் எனக்கு அடிச்சிருக்கிறார். இரண்டு பேரும் அண்ணா சாலையில நடந்து போய் கொண்டிருக்கேக்க நான் சொன்னது ஏதோ பிடிக்கல என்று ரோட்டில வச்சு அடிச்சவர். இங்க வந்தா பிறகு இந்த சம்பவத்துக்கு முதல் எப்பவாவது இப்படி உங்களை தாக்கி இருக்கிறாரா? சும்மா சின்ன சின்ன சண்டைகள் வரும். ஒரு நாள் அவருக்கு தெரியாமல் பக்கத்து வீட்டு ஆன்டிக்கு ஐம்பது டாலர் கொடுத்துட்டேன்னு என் போனை தூக்கி எனக்கு வீசி இருக்கிறார். அதுதான் முதல் முதல் நடந்த ஒரு பெரிய சண்டை என்று சொல்லலாம். அது எந்த பிள்ளையால வந்தது. அவர் தானே உழைக்கிறார். அவற்ற காசை அவருக்கு தெரியாமல் வேற ஆக்களுக்கு நான் கொடுக்கறது பிள்ளைதானே. ஆள் சரியான முன்கோபக்காரன். மத்தும்படி பிரச்சனை இல்ல. எங்களை நல்ல வடிவா பாக்குறார். தேவையான எல்லா சாமானும் வாங்கித்தாரார். வீட்டுல நின்றால் மொப் பண்ணுவார். சில வேளை சமைப்பார். ஆனா பிள்ளையோட இருக்கிறதுக்கு தான் அவருக்கு பொறுமை இல்ல. ஆம்பளை தானே, தெரியாதே. பிள்ளைக்கு எப்பவாவது அடிச்சிருக்கிறாரா? பிள்ளைக்கு ஒரு நாளும் அடிச்சதில்ல. நான் செய்கிறது பிடிக்கலையேண்டா அதை சொல்லலாம் தானே. அதுக்கேன் அடிக்கிறீர்கள் என்று நான் அவரை கேட்டிருக்கிறேன். நான் தான் தனக்கு அப்படி கோபம் பெற செய்கிறேன் என்று அவர் சொல்லுவார். நான் தான் பொறுத்து போக வேணும் என்று அம்மாவும் சொல்றா. முன் கோபம்தான் அவற்ற பிரச்சனை. குடும்பத்தை குலைக்காம இருக்க வேணும் என்று அவர் கோவிச்சாலும் நான் வளமையில சமாளிச்சு கொண்டுதான் போறேன். நான் ஸ்பான்சர் வரும் வரைக்கும் நான் இந்தியாவில இருக்கையும் இப்படித்தான். கதையோட கதையா அவருக்கு பிடிக்காத விஷயம் உண்ட நான் சொல்லி போட்டேன் என்றால் போச்சு, பெருசா கத்துவார். உடனே போனையும் வச்சிடுவார். பிறகு நான் தான் திரும்ப திரும்ப கால் பண்ணி சொறி சொல்லி அவரை கதைக்க பண்றது. தஞ்ச சொல்லுக்கு காட்டில் கனடாவுக்கு கூப்பிட மாட்டேன் என்றும் சொல்லி இருக்கிறார். ஆனா அடிக்கேக்கதான் பிரச்சனை பெருசாகுது.
ஒவ்வொருத்தரும் தங்கட நடத்தைக்கு தாங்க தான் பொறுப்பெடுக்க வேணும். உங்களோட கணவருக்கு கோபம் வருகுதென்று அவர் உங்களை காயப்படுத்த இயலாது. அவற்ற கோபத்தை எப்படி கட்டுப்படுத்தலாம் என்று அவர்தான் கற்றுக்கொள்ள வேணும். உங்களோட மகனும் இதுகளை பார்த்து கொண்டிருக்கிறது நல்லமில்ல. சின்ன பிள்ளைகள் மனசால சரியா பாதிக்கப்படுவினம். போன்ல கதை கேட்க ஏற்கனவே உங்களுக்கு நான் விளங்கப்படுத்தின மாதிரி சிறுவர் பராமரிப்பு சபையில நான் வேலை செய்கிறேன். பிள்ளைகள் சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கணும் என்றதை உறுதிப்படுத்துறதுதான் எங்கட வேலை. நான் அவரோடும் கதைக்க வேணும். ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து ஒன்று. கொரோனா பிரச்சனையால அடிக்கடி நேர வர முடியல. போன்ல கதை கேட்க பிரச்சனை இல்லாமல் போகுதுன்னு சொன்னியள். முரண்பாடுகள் வரேக்க இப்ப நீங்க என்ன செய்யறனியள்? உங்களோட கணவர் அதுகளை எப்படி கையாளுகிறார்? அவர் பெருசா மாறுற மாதிரி தெரியல. நீங்க அடிக்கடி கதைக்கிறதும் அவருக்கு பிடிக்கல. அவர் வீட்டுல இருந்தா அப்படி இப்படித்தான். இப்ப திரும்பவும் அவர் வேலைக்கு போக தொடங்கி இருக்கிறதால கொஞ்சம் மூச்சு விடக்கூடியதா இருக்கு. நான் போன் எடுத்தா அவர் எடுக்கிறார் இல்ல. என்ன செய்யலாம் என்று நீங்க நினைக்கிறீர்கள்? எனக்கு தெரியல. ஆனா யாராவது அவரோட கதைச்சு விளங்கப்படுத்துறது நல்லம். அவர் செய்யறதெல்லாம் எங்களையும் இல்ல பாதிக்குது. அவருக்கு எப்ப கோபம் வருமென்று பயப்படுறதுலயே இப்ப சீவியம் போகுது. எங்கட நாட்டுக்கும் இனி திரும்பி போக இயலாது. வாழா வெட்டியா நான் இருந்தால் தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கிறது பெரிய பிரச்சனையா இருக்கும். அதோட அம்மா அப்பா எனக்காக கணக்க செலவழிச்சிட்டினாம். இருக்கிற காணிய ஈடு வச்சுதான் இந்த கல்யாணத்துக்கு செலவழிச்சது. அதனால எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. உம் உங்களுக்கு ஏதாவது ஆபத்துண்டு நீங்க உணர்ந்தால் என்ன செய்யலாம் என்றதை பற்றி நாங்க கதைச்சது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஓமோம், நைன் ஒன் ஒன்னா கூப்பிடுவன் அல்லது பக்கத்து வீட்டுக்கு ஓடி போவன்.
ம் good. Early one child and family சென்டருக்கு உங்களோட மகனை கூட்டிக் கொண்டு போறது நல்லதென்ற விவரங்கள் தந்த நான். அங்க போக தொடங்கிட்டீங்களா? ஓம், இப்ப ரெண்டு கிழமையா போற நாங்கள். மகனுக்கு பிடிச்சிருக்கு. அவர் இப்ப கொஞ்சம் இங்கிலீஷ் கதைப்பார். அதோட அங்க சொல்லி கொடுக்கிற பாட்டெல்லாம் பாடுவார். நானும் இப்படி ஒரு நர்சரியில தான் இலங்கையில வேலை செய்த நான். ஓ, நல்ல விஷயம். தொடர்ந்து போங்கோ, மகனுக்கும் நல்லது. நெடுக வீட்டுக்கு இருக்காம உங்களுக்கும் அது ஒரு அவுட்டிங்காக இருக்கும். அதோட உங்களோட பிள்ளைகள் என்ற வயசுல பிள்ளைகள் இருக்கிற அம்மாமாரோட சிநேகிதத்தையும் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். ஓம், எனக்கும் பிடிச்சிருக்கு. வாரமுறை நான் வரேக்க உங்களோட கணவரையும் சந்திக்கோணும். எந்த நாளில எத்தனை மணிக்கு வந்தால் அவரையும் சேர்த்து சந்திக்கலாம் என்று நீங்கள் கேட்டு சொல்லுங்கோ. நான் கேட்டு பார்க்கிறேன். ஆனா இரவு எட்டு ஒன்பது மணிக்கு முதல் அவர் ஒரு நாளும் வீட்டை வாரதில்ல. காலமையும் ஏழு மணிக்கெல்லாம் போயிடுவார். ம், நீங்க சொல்லி பாருங்கோ. எந்த போன் நம்பரை தாரன், அவரை கோல் பண்ண சொல்லி நான் சொன்ன என்று சொல்லுங்கோ. நான் திரும்பவும் கோல் பண்ணி பாக்கிறேன். மார்ச் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு. அவசரமா வர சொல்லி மெசேஜ் வச்சிருந்தீங்க, ஏதாவது பிரச்சனையா? நான் என்ன உதவி செய்யலாம்? ஒரு இளம் பொம்பிளைய அவ முன்னாள் கணவர் கத்தியால வெட்டி கொலை செய்தவராம். இன்னொரு மனுஷன் ஒரு ஆளை செட்டப் பண்ணி வச்சு அவற்ற மனுஷிய அவ இந்த வீட்டுல வச்சு சுடுவிச்சவராம் என்றெல்லாம் நேற்றைக்கு கேள்விப்பட்டேன். இது எல்லாத்தையும் கேட்டா பிறகு எனக்கு சரியான பயமா இருக்கு. இதெல்லாம் தமிழாக்கள் என்று என்னால நம்ப இயலாமல் இருக்கு. ராத்திரியும் நான் உடல் உறவுக்கு சம்மதிக்கல என்ற கோபத்துல கண்டதை எல்லாம் எடுத்து எறிஞ்சார். இப்படியெல்லாம் அவர் எறியேக்க பிள்ளைகள்ல பட்டுட்டா என்ன செய்யறது என்று துடிச்சு போறேன். போதாததுக்கு தூஷணத்தால பேசுறார். எனக்கு யாரோடையோ தொடர்பு இருக்குன்னு திட்டுறார். இனி வீட்டுக்கு போலீஸ் வந்தால் என்ன உயிரோட விடமாட்டாராம் என்றெல்லாம் வெருட்டுறார். ராத்திரி படுக்க முதல் கத்தி எல்லாத்தையும் எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு தான் படுத்த நான். நித்திர கொள்றதுக்கே பயமா இருக்கு.
ம் உங்களோட கணவர் உங்களை இப்படி பயப்படுத்துறத பற்றி நீங்க போலீஸ்ல சொல்லலாம். சொல்ல விருப்பமா? ஏதாவது ஒரு ஷெல்டர்ல கொண்டு போய் என்ன விட்டு விடுறீங்களே? அப்படி போறதண்டு நீங்க உறுதியா முடிவெடுத்துட்டீங்களா? ஓம் ஓம், நிறைய யோசிச்சு பார்த்துட்டேன். வேற என்னத்தை செய்யலாம்? அதை தவிர எனக்கு வேற வழியே தெரியல. அப்படி என்றா போலீஸுக்கு கால் பண்ணி இப்ப நீங்க எனக்கு சொன்ன எல்லாத்தையும் அவைக்கு சொல்லுங்க. அவ உங்களை கூட்டிக் கொண்டு போய் ஒரு ஷெல்டர்ல விடுவினாம். பயப்படாதீங்கோ, போலீஸ் வரும் வரைக்கும் உங்களோட நான் இங்க இருக்கிறேன். நீங்க கால் பண்ணுங்கோ. என்ற கணவருக்கு இது தெரிய வருமோ? இல்ல, நீங்க எங்க இருக்கிறீங்கன்றது அவருக்கு தெரிய வராது. நீங்க அங்க பாதுகாப்பாக இருக்கலாம். அங்க இருந்து கொண்டு ஏதாவது படிக்கலாம் அல்லது வேலைக்கு முயற்சிக்கலாம். உங்களுக்கென்று ஒரு இருப்பிடம் எடுக்கிறதுக்கும் அவ உதவி செய்வினம். நீங்க பட்ட துன்பங்களை பற்றி சொல்லி ஆறுகிறதுக்கும் ஒரு கவுன்சிலிங் உங்களுக்கு கிடைக்கும். ம் ஓகே, சரி, அழாதீங்கோ. உங்களோட பிள்ளைகளும் நீங்களும் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக இப்படி ஒரு முடிவை நீங்க துணிஞ்சு எடுத்ததை பற்றி நீங்க பெருமைப்பட வேணும். இது லேசான விஷயம் இல்ல. இனி எல்லாம் நல்லா நடக்கும் என்று நம்புங்கோ. மார்ச் எட்டு செவ்வாய்க்கிழமை இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு என திகதியிட்டுவிட்டு முறைப்பாட்டை பதிய ஆரம்பித்தார் அந்த போலீஸ் அதிகாரி. நேர்கள் இதுவரை சிறுகதை கேட்டீர்கள். பயம் தொலைத்த பயணம். எழுதியவர் Sriranjani Vijenthira.